ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்துட்டு இன்றைக்கி காலையில் ரொட்டீன் என்ன பண்ணுறோன்றதான் பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்றே நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாமா வீட்டிலேருந்து அவரைக்கொட்டை கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. ஆனால் பார்க்குறதுக்கே இது நமக்கு மொச்சக்கொட்டை மாதிரியே இருக்கும். நம்ம தோட்டத்தில் ஃபஸ்ட்டிங்கன்னா முன்ன போட்டிருந்தோம். அப்போ நம்ம காயெல்லாம் சொத்து காயெல்லாம் பொறுக்கிட்டு அதில் கொஞ்சம் காய் முத்தின காய் இருக்கும். அந்த முத்தின காயிலேருந்து நம்ம இதை உரித்து வச்சோம் அப்படின்னா உண்மையாலுமே மொச்சக்கொட்டையை விடவே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அது வேக வச்சு தாளித்தோம் அப்படின்னா இங்கே பாருங்க, அப்படியே பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள், பல பலன்னு. அது நேற்று மாமா வீட்டில் இப்போ அவரை தோட்டம் போட்டிருக்காங்க பார்த்திங்கன்னா, அங்கேருந்து நமக்கு இதை வந்துட்டு உரித்து கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. இது இன்றைக்கி வேக வச்சு தாளிக்கலாம். தம்பிங்க ஸ்கூல் கிளம்பிட்டுருக்காங்க. சாப்பாட்டு வேலையும் முடிஞ்சுது. சாப்பாடு கத்திரிக்காய் தயிர் தாளிச்சாச்சு. சரி, அப்படியே இந்த அவரைக்கொட்டையும் வேக வச்சு தாளிச்சிடலாம். அவரைக்கொட்டையை கொட்டி கழுவிக்கலாம். பாருங்க எவ்வளோ கொட்டை இருக்குன்னு, சூப்பராக இருக்குது. ஏதோ பார்க்கும்போதே ஏதோ டைமண்ட் கோல்டு அப்படிங்கிற மாதிரி இங்கே பாருங்க எவ்வளோ பளபளன்னு இருக்குன்னு. யாருக்கெல்லாம் வந்து இது மாதிரி மொச்சக்கொட்டையை விட அவரைக்கொட்டை பிடிக்கும் அப்படிங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இதை வேக வச்சு தாளிச்சா சூப்பராக இருக்கும், மாவு மாதிரி. பார்த்திங்கன்னா நம்ம கா தாளிச்சு வச்சிட்டோம் அப்படின்னா டக்குன்னு காலி ஆகிடும். அது இதை பார்க்கவே உண்மையில் பளபளன்னு இருக்குது. அதுதான் பார்க்கவே இதை வேறு வேக வச்சு தாளிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது பளபளன்னு. கொஞ்சம் தண்ணி ஊற்றி உப்பு போட்டுக்கலாம். இவ்வளோ உப்பு போட்டுக்கலாம். கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சுட்டு அவரைக்கொட்டையை வச்சுருவோம்.
அவ்வளோதான், ஒரு மூணு விசில் வந்தால் போதும். அதுக்கப்புறமா நம்ம அதுக்குள்ளே தேங்காயெலாம் திருவி வச்சுட்டு வெங்காயம் மிளகாலாம் அரிஞ்சு வச்சோம் அப்படின்னா தாளிச்சிடலாம். இந்த அப்பளம் பார்த்திங்கன்னா நைட்டு போட்ட அப்பளம். ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கணக்கு பண்ணி தான் போட்டோம். ஆனால் ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா பத்தாமல் போயிடும். எங்கள் வீட்டுக்காரர் நைட்டு இதை சாப்பிடவே இல்லை. அதனால் அந்த அப்பளம் அது இல்லாமல் கவரில் போட்டு வைக்காதனால பாருங்க எல்லாம் நமுத்து போன மாதிரி போயிடுச்சு. சரி, அவ்வளோதான். இதுக்கு மேலே தேங்காயெல்லாம் திருவி வச்சுட்டு வேலையை முடிச்சுட்டு பார்ப்போம். சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, பார்த்திங்கன்னா சாப்பாடு, அதுக்கப்புறம் கத்திரிக்காய், தயிர், அவ்வளோதான். சமையல் வேலை முடிஞ்சுது. இதுக்கு மேலே நம்ம அவரைக்கொட்டையை மட்டும் வேக வச்சு தாளிச்சிட்டோம் அப்படின்னா வேலை முடிஞ்சுது. தம்பி ஸ்கூல் கிளம்புறதுக்குள்ளே ரெடி பண்ணிடலான்னு நினைக்கிறேன். டைம் என்ன ஆகுது? டைம் ஏழு ஐம்பது ஆகுதாட்டுக்கு. ஓகே பாருங்க, ரொட்டேட் ரொட்டு ஓட்டியாச்சு. ஓட்டி அதுக்குள்ளே மாமா வந்து ஏர்மாட்டுக்கு சொல்லியிருந்தார், சரி வாய்க்கால் போட்டு விட்டுறலாம் அப்படின்ட்டு. அவங்க இன்றைக்கி வரேன் நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிருச்சு. இதுக்கு மேலே பார்த்தா வேலைக்கு ஆகாதுன்னு ஏதோ இந்த அப்பா வர சொல்லி பார்த்திங்கன்னா இன்றைக்கி அப்படியே சரவ சரவாக நாலு போட்டிருக்காங்க வாய்க்கால். நாளைக்கு தான் வண்டி எடுத்துகிட்டு வந்து சோளம் ஓட்டணும், சோளம் ஊனணும். வந்ததுக்கு நம்ம ஏதாச்சும் ஒரு வேலை பார்த்து விடணும்ல, அதுக்கு தான் பாருங்கள் இந்த கயிறு எடுத்து சரவ சரவாக போடுறதுக்கு அப்போ தான் வாய்க்கால் நேராக வரும் அப்படின்ட்டு கயிறு எடுத்து போட சொன்னாங்க. அதனால் கயிறு எடுத்து போட்டுட்ருக்கோம். ஒரு வயல் காலையிலே வந்து பார்த்திங்கன்னா போட்டுட்டாங்க. எத்தனை சரவு? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு சரவு போட்டிருக்காங்க. அடுத்தது இது கொஞ்சம் குட்டி வயல் தான், இதில் ஒரு நாலு சரவு போடுவாங்கன்னு நினைக்கிறேன். கயிறு சுற்றணுமாப்பா? பாரு மாட்டிக்கிச்சாட்டுக்கு. கல் கல்லில் மாட்டிக்கிச்சுப்பா. மம்டி பாரு, மம்டியோடு வருது. இல்லை வந்ததும் பார்த்தீங்கன்னா அந்த மரத்தில் ஒரே ஒரு கொய்யாப்பழம் எனக்கோசரம் வந்துருக்க மாட்டேங்கும். இன்னும் ரெண்டு வெயில் போடணும். இன்னும் அதுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஓட்டாமலே கிடக்குது. பா இதோ அந்த நொணா செடி வெட்டிப்படலாம்ல.
இங்கே பாருங்கள், இன்னொரு கொய்யாப்பழம் பழமாக இருக்குது. இது இப்போ எட்டுமான்னு தெரியல, இழுத்து பார்ப்போமா? ம், ரெண்டு பழமே பழமாக தான் இருக்குது. இதோ எப்படி பறிக்கிறது? எங்கே இருக்குது பழத்தை காணோம். ஆ இதோ வரேன். இதோ கொய்யாப்பழம் இருக்குது, பறிச்சுட்டு வரேன். பறிச்சாச்சி. இதோ எடுக்கிறேன் எடுக்கிறேன். அதுக்குள்ளே கயிறு எடுத்து போகிறதான் வேறு சண்டைக்கு வராங்க. இங்கே பாருங்க. ம், கயிறு மண் மூடிடுச்சா? இந்த பக்கம் இல்லை. ஆ வந்துச்சு. ஏன் எத்தனை சரவு? நாலு சரவா அது? எப்பா பாருப்பா. இங்கே பாருங்க, இது ஏதோ சொத்து மாதிரி இருக்குது, தெரியல, சாப்பிட்டு பார்க்கலாம். இந்த பழம் முன்ன பார்த்தீங்கன்னா டேஸ்ட் இருக்காது, ஆனால் இப்போ பழம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ம், சூப்பராக இருக்குது. அதுக்கு மேலே எல்லாம் காயாக தான் இருக்குது. இன்னும் ஒரு பத்து இருபது நாள் ஆகணும்னு நினைக்கிறேன். பிஞ்சும் நிறைய இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குன்னு சொல்லி ஒரே கடி தான் கடிச்சிட்டு நல்லா இருக்கு என்னென்னா, அதுக்கப்புறம் உள்ளே உடச்சி பார்த்தா இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய புழு உள்ளே இருக்குது, தெரியுதா? இங்கே பாருங்க, இதோ. ஐயையோ, இதை வேற கடிச்சு சாப்பிட்டோம். அங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய புழு நெண்டிட்டு வருதுன்னு.
அப்போ அந்த இடம் சொத்தையாக தான் இருந்துச்சு. சரி ஓகே நல்லாயிருக்கும்னு நினச்சேன். பார்த்தீங்கன்னா புழு உள்ள. இங்கே பாருங்கள், மரத்தில் மேலே இருக்க கொய்யா பழத்தில் எப்படி வச்சு உள்ளே புழு வச்சுருக்கோன்ட்டு. ம் போச்சு, விழுந்துருச்சா? இதோ இங்கே பாருங்க, அந்த ஒரு கொய்யா பழம் தான் புழுவுன்னு பார்த்தா இதை இங்கே வச்சுருந்தேன்ல, இங்கே தெரியுதுங்களா? இங்கே பாருங்க, உள்ளேருந்து இப்போ தான் வெளியே வந்துட்டுருக்கு. மருந்தடிக்காமல் எந்த பயிரும் பண்ண முடியாதாட்டுக்கு. வாங்க இந்த செடி வெட்டலாமா? இல்லைன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சோளக்காட்டில் நிழல் அடிச்சிரும். அதனால் இந்த அரசன் செடி அந்த நொணா செடி எல்லாமே வெட்டி போடணும். அவங்க வாய்க்கால் போட்டுட்ருக்காங்க. நம்ம இந்த ஓரத்தில் இருக்க செடியெல்லாம் வெட்டி போட்டுகிட்டே போகலாம். ஒரு வழியாக ஒருத்தரை காலி பண்ணிட்டோம். இப்போ வந்து அடுத்தது நொணா செடி வெட்ட போகிறோம். இப்போ அந்த வேப்பங்குரத்தை வெட்டலாமா வேணாமா? இதையுமா மாமா? இதையும் வெட்டிடுமா? ஆ வெட்டிடுமாண்ண? திறமை இருந்தால் வெட்டுறதா? பாருப்பா, இந்த கொடுவாலை நான் இந்த கொடுவாலை தூக்கிட்டு வந்துட்டேன்ப்பா. ஆனால் இதுலேயும் நான் அதை வெட்டி எடுத்துட்டேன் பார்த்தியா? இதெல்லாம் வெட்டி போட்டாச்சு. அடுத்தது இதோ இந்த நொணா செடி தான் இப்போ வெட்ட போகிறோம். வெட்டலாமா? நவுரம் தான்டா நான் செடி வெட்டுறேன். பாருங்க, ஒரு வழியாக எல்லாத்தையும் வெட்டி சாச்சாச்சு. இதோ இந்த நொணா செடியெல்லாம் விட்டோம் அப்படின்னா நம்ம சோளம் மூணு மாதத்தில் விளையிறதுக்குள்ளே ஃபுல்லாக நிழல் அடிச்சிரும். அதனால தான் ஃபுல்லாக வெட்டி க்ளீன் பண்ணியாச்சு. அவ்வளோதான். இவங்களும் இந்த வெயில் போட்டு முடிக்க போகிறாங்க. இதுக்கு மேலே இதோ அந்த வெயில் போடுவாங்க. இதுக்கு மேலே நம்ம கிளம்பி போயிட்டு குளிச்சுட்டு தம்பிங்களுக்கெலாம் இன்னும் யூனிஃபார்ம்லாம் துவைக்காமல் இருக்குது, போயிட்டு யூனிஃபார்ம் துவைக்கலாம். ஆ வியாழக்கிழமை தேங்காய் சுடுறதுக்கு இன்றைக்கே அவர் தேங்காய் கொடுத்துட்டாரு.
ஏம்மா இதை போட்டு
தேங்காய் மட்டும் நல்லா இல்லாமல் இருக்கட்டும், அப்புறம் பேசிக்கிறேன் நான்.
ஐயா அவரை போய் என்ன பேசுவ?
இதே நான் காய் ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கா? இதில் எவ்வளோ தேங்காய் உள் போடுறது?
அருமையான காய்.
ஆ
இது
இதெல்லாம் தேங்காய் நல்லா குண்டு குண்டாக இருக்கு.
அதெல்லாம் நெத்துக்காய்.
எத்துக்காயா?
ஏன்
நம்மள மாதிரி இருக்க சைஸுக்காகவே பார்க்க கூடாது.
ஏனா எங்க இருந்து பிடிச்சா?
குறைஞ்சது இதில் வந்து அரை அரை கிலோ அரை அரை கிலோ அவுள் பிடிக்கணும் இந்த தே இங்கே இன்னொன்று என்ன தெரியுமா, என் பசங்க வந்து தேங்காய் சாப்பிட மாட்டானுவ. தேங்காய்க்குள்ள இருக்கிற அவுளு கலையை மட்டும் சாப்பிட்டு தேங்காய் வேஸ்ட்டு பண்ணிடுவானுவ.
இல்ல, எங்க பிடிச்சா?
அதுக்கோசரம் தான் அவர் எங்கே பிடிச்சாரு?
எங்கே கருமாந்த.
தேங்காய்க்கு காசு கொடுக்குறாரா?
வேணாம் வேணாம், வைங்க. அது வைங்க.
பேசிக்கலாம், கடை பேசிக்கலாம், கடை வச்சுக்கலாம்.
இது என்ன தேங்காய்க்கு முப்பது ரூபா தராரா?
அது எவ்வளோ இரநூறு ஆயிரம் டீலிங் இருக்கா? நீ ஏன் அதை பற்றி எனக்கு என்னப்பா?
காய் இருபது ரூபாய்க்கு விற்கிதான். பாதி
தேங்காய் எவ்வளோ ஒரு காய்?
இருபது ரூபா.
பத்து ரூபாய்க்கு விற்கிற காயெல்லாம் இருபது ரூபா. ஆ,
பேச
பத்து ரூபாய்க்கு விற்கிற காயெல்லாம் இருபது ரூபாயா?
பேச மாட்டேங்க.
பேச மாட்டியா? ஏன்
காது கேட்காது, செவிடு.
காது கேட்காதா? சரி,
நாளைக்கு பார் போட்டுக்கிட்டு
என்னடா ஆச்சு அது?
நாளைக்குன்னு நல்ல காயாக இருந்தால் கொடுத்துருக்கலாம்ல.
இங்கே தான் பாரு, இன்னைக்கு பார் போட்டுக்கிட்டு இருக்குது. நாளை இருந்து சோளம் ஒன்றும் தண்ணி கட்டணும். இப்போ இப்போயே குழம்பு போயிட்டு இருக்குது. போனோம் அந்த அண்டியில் ஒரு நேரம் போய் எடுத்துடலாம்.
இந்த பாப்பா என்ன ஒரு
இங்கே பெருமாள் எங்கே போகிறது?
போன நேரம் சொ சொல்றது தேங்காய் வெட்டி வச்சதா? சொல்றது காய் போதும். இனிமே வெட்டணும் ரெண்டு நாலு காய் இப்படி வெட்டிக்கலாம்.
போதும், நாலு காய் இருக்குது, போதும்.
போதும், நாலு பேருக்கு நாலு காய் என்ன பண்றீங்க?
இதுலேயுமே நான் தான் சொல்கிறேன்ல, அவனுக்கு தேங்காய் சாப்பிட மாட்டானு, உள்ளே இருக்கிற அவுள் கல்லையை மட்டும்தான் சாப்பிடுவானுவ.
அப்படியே பாரு, அப்படியே சூப்பராக இருக்கும். எனக்கு அப்படியே பதமாக இருக்கும் சொல்ற காய்.
அதை வந்து நான் சுட்டு பார்த்துட்டு சாப்பிடும்போது நாங்கள் சொல்லணும் அதை.
இவங்க வந்தாங்கன்னா மரம் பிடிச்சிருப்பாங்க, இவங்களும் தர மரம் பிடிக்கிறாள்லாம் விட்டாங்க.
யாரு
காட்டுல இருக்குமாமா, அறுத்துட்டு வருவாரு. நான் எங்க வீட்டுட்ட தென்னை மரம் துணி துவைக்கிற இடத்துல ஒரு மரம் இருக்குது. காட்டுல ஒரு மரம் இருக்குது, அதுல அறுத்தா போதும்.
இந்த பாப்பா என்ன ஒரு
அவள் என்ன ஊருன்னே தெரியல, நான் உனா வந்துடுறா. ஆ,
உனக்கு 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 வச்சிருக்க போகுது
என்ன பண்ணுவோம்?
எனக்கு எதுக்கு ஓலை வைக்கிறா?
சரிண்ணா, உனக்கு உழ வச்சிருக்க போகுது.
அது மாமானா அது மவ மாதிரி.
மாமா தானே.
ஏ மா வரு வா, மாமா தானே.
வெளியே காலத்து ஓடி போங்க.
மாமா கல்யாணம் பண்ணிக்கிறியா?
சரி பண்ணிக்குவா.
எங்க மாமா ஊன்னு சொன்னா படிக்கிறேன்.
ஆ ஏ அப்புறம் என்னய்யா?
ஏன்னா ஏய் ஏன்னா நாளைக்கு கூட நாளான்னைக்கு வா.
ஆ
இந்த ஒன்று அரை இருக்கிறது இந்த பருப்பு எல்லாம் எங்கே இரநூறுவாய்க்கு விற்கிது, நூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்கிது கிடக்குது.
வெட்டிக்கலாம்.
இரநூத்தம்பதாட்டுக்கு பருப்பு.
இரநூத்தி அறுபத்தி ஏழு ரூபா வித்துச்சுன்னா நேற்று இரநூத்தி முப்பது ரூபாங்களாம்.
இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு வந்துருக்கான்.
இற இறங்குதான்.
அதனால அந்த வந்து இந்த இருக்கிறத இந்த ஒன்று ரெண்டு தொலை விடாங்க.
ஆ ஆ
ஆ, ஏதோ ஒரு பத்து ஆனா கூட ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு ஆகும்.
அக்கா, ஒரு வேஸ்ட் கிளாத் எடுத்துருவாக்கா.
எதுக்கு
ஏ செலவுக்கு
மாடு கொடுத்துட்டேன்.
இந்த கழட்டி விடலாம்.
எவ்வளோக்கு
வண்டி ஆஃப் பண்றேன்.
முப்பத்தி ஏழரை
வண்டி ஆஃப் பண்ணுறியா? அதுக்கு என்ன வேணும்?
அது எடுத்துருவோம்.
ஐநூறு.
என்ன ஆயிரம் சேர்த்து விற்றுக்குது அன்னைக்கு. அப்புறம்.